உயிரி மருத்துவ கழிவுகள் தொடர்பான மசோதாவை அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்ய இருப்பதாக சட்டப்பேரவையில் நிகழ்ச்சி திரளில் கூறப்பட்டிருந்தது. ஆனால் அந்த மசோதாவை அமைச்சர் ரகுபதி தாக்கல் செய்துள்ளார். மோசடி வழக்கில் அமைச்சர் பதவி குறித்து திங்கட்கிழமைக்குள் முடிவெடுக்க உச்சநீதிமன்றம் கெடு விதித்த நிலையில் செந்தில் பாலாஜி மசோதாவை தாக்கல் செய்யாதது அவர் ராஜினாமா செய்ய இருப்பதை உறுதி செய்வதாக அரசியல் ஆர்வலர்கள் கூறியுள்ளார்கள். இந்நிலையில் சர்ச்சை கருத்து பேசிய பொன்முடிக்கு எதிராக வழக்கு தமிழ்நாடு அரசு விளக்கம் அளிக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. துரைமுருகன், எம் ஆர் கே PANNERSELVAM த்துக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்குகள் மீண்டும் விசாரணைக்கு வரவுள்ளது. கே என் நேரு சகோதரர்களுக்கு எதிரான வழக்கில் இடிக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஐந்து அமைச்சர்களும் சிக்கலில் உள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.